Ajit Pawar வந்து சரத்பவாரனுடைய தளபதி எடுத்துட்டு அவர், அவருடைய பாதுகாவலர், அவருடைய பிஏ, பைலட், மொத்தம் அஞ்சு பேர் போயிருக்காங்க. ஒரு சின்ன ஒரு ஏர்கிராஃப்ட் அது போய் இறங்கி அது லேண்ட் ஆகி ரன்வேல போகிறப்ப தான் அது ரூட் மாறி போய் அது ஆக்சிடென்ட் ஆகி இன்றைக்கி அவர் இறந்துருக்கிறார். அவர் கூட போன ஐந்து பேருமே இறந்துருக்கிறாங்க. விமானத்தின் மீது நிறைய சந்தேகங்கள் இப்போ சொல்கிறாங்க. ஸ்ட்ராங்கான பொலிட்டிஷியன். மகாராஷ்டிரா அரசியலை பொறுத்த வரைக்கும் அது ஒரு வித்தியாசமான அரசியல் களம். ஒரு பக்கம் இந்த ரவுடிசம் அந்த மாதிரியான விஷயங்கள் நிறையா இருக்கும். ரெண்டாவது நிறையா பணப்புழக்கங்கள் வரக்கூடிய இடம். ஏன்னா இந்தியாவுடைய வர்த்தக தலைநகரம் அப்படிங்கும் போது அங்கே அரசியல் பண்ணுறது ஒரு பெரிய சேலஞ்சு. வந்து நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் இருக்கப்ப இரநூறு கோடி ரூபா அவர் வந்து ஊழல் பண்ணிட்டாரு அப்படின்னு பிரதமரே வந்து பேசுகிறார். ajit pawar வந்து அந்த கட்சிக்கு போயிடுறாரு, கூட்டணிக்கு போயிடுறாரு. அப்புறம் அது அந்த கேஸ் அப்படியே சைலண்டாக போயிடுச்சு. அது வாஷிங் மிஷின் அரசியல் பண்ணுறாங்க பாஜகன்னு ஒரு குற்றச்சாட்டு வைப்பாங்க. அது இவர் இவரால் தான் வந்துச்சு. உள்ளாட்சி தேர்தல் நடந்துட்டு இருக்கு. எந்த தாய் கழகத்தோடு முரண்பட்டு வெளியில போய் நின்று காங்கிரஸோடு அரசியல் பண்ணிட்டு இருந்தாரோ அதே ஜர சரத்பவார் வந்து பாஜக கூட்டணியில் இருக்கிறாரு. உள்ளாட்சி தேர்தலில் மட்டும் தேசியவாத காங்கிரஸோட கூட்டணி போறாரு. இது ஒரு பெரிய மம்தா பானர்ஜி வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டை ஒன்று தூக்கி போட்டிருக்கிறாங்க. இவருடைய மரணத்தில் சந்தேகம் இருக்கு, அவர் அவர் வந்து மனம் மாறி தாய் கழகத்தில் இணைய போறாரு அப்படின்னு செய்தி வர்றப்ப அவர் இறந்துருக்கிறாருங்கும் போது சந்தேகம் இருக்கு, இது விசாரணை வேணும், உச்சநீதிமன்றத்தினுடைய கண்காணிப்பில் விசாரணை வேணும், எஸ்ஐடி கொடு.
ஒரு நிமிஷம். ஒரு விமானம் வந்து புறப்படும் போது கண்டிப்பாக ஒரு சோதனை வந்து இருக்கும் இல்லையா?
மேலே போகிறப்ப நடந்திருந்தா கூட இதாக சொல்லலாம், வெதர் சேஞ்சஸாக இருக்குது, கிளைமேட் மாறி இருக்குது அப்படின்னா கூட பரவாயில்ல, கிளியராக தான் இருக்குது. நம்ம வீடியோஸ்லாம் பார்க்குறப்ப அந்த ஏர்ஃபோர்ஸு இன்ஜினியர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அரசியல் ரீதியாக பொலிட்டிக்கலாக ஒரு சேஞ்சஸ் வரப்போகுது. ஏன்னா அவர் கையில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ எம்பிஸ் வந்து கண்டிப்பாக சரத்பவார் பக்கம் போவாங்க. சரத்பவாருடைய பொண்ணு சுப்ரியா சுலே அவங்க நாடாளுமன்றத்தில் கடுமையாக பாஜகவை விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க சைட்லேருந்து கூட சில எம்பிஎல்ஸ் வர்றப்ப அவங்களுக்கு சப்போர்ட்டாக தானே இருக்கும். இப்போ அரசியல் ரீதியாக பாஜகவுக்கு சர்க்கிள்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் ஜுபேர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மகாராஷ்டிரா துணை முதலமைச்சரை பயணித்த விமானம் வந்து விபத்தில் சிக்கியிருக்கு. அதே மாதிரி அவர் வந்து உயிரிழந்திருக்காகவும் இப்போது தகவல் வந்து வெளியாகியிருக்கு. இந்த சம்பவம் எப்படி நடந்தது, அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
ajit pawar ajit pawar வந்து சரத்பவாரனுடைய அண்ணன் மகன். சரத்பவாரனுடைய தளபதி அவர் தான், மனசாட்சி எல்லாமே. அவர் வந்து இப்போ மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சராக இருக்கிறார். இப்போ அங்கே உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தலெல்லாம் நடைபெறுது. அதனுடைய பிரச்சாரத்திற்காக மகாராஷ்டிரா மும்பையிலிருந்து அவருடைய சொந்த தொகுதியான பாராமதி அப்படிங்கிற தொகுதியில், அந்த தொகுதியில் ஏழு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறாரு. அது பிரச்சாரத்திற்காக டெல்லியைச் சேர்ந்த ஒரு தனியார் விமானத்தை வந்து வாடகைக்கு எடுத்துட்டு அவர், அவருடைய பாதுகாவலர், அவருடைய பிஏ, பைலட், மொத்தம் அஞ்சு பேர் போயிருக்காங்க. ஒரு சின்ன ஒரு ஏர்கிராஃப்ட். அது போய் இறங்கி அது லேண்ட் ஆகி ரன்வேல போகிறப்ப தான் அது ரூட் மாறி போய் அது ஆக்சிடென்ட் ஆகி இன்றைக்கி அவர் இறந்துருக்கிறார். அவர் கூட போன ஐந்து பேருமே இறந்துருக்கிறாங்க. இது இந்தியா முழுவதுமே ஒரு பெரிய இன்றைக்கி ஒரு சோகத்தையும் அதிர்வலையும் ஏற்படுத்தியிருக்கு.
ஆமா சார்.
ஒரு ஒரு சிட்டிங் டிப்டி சிஎம் வந்து இன்றைக்கி வந்து ஃபிளைட் கிராஷில் இறந்துருக்கிறாரு. ஏற்கனவே நிறையா இது மாதிரியான அரசியல்வாதிகள் விமான விபத்தில் இறந்துருக்காங்க. தமிழ்நாட்டைச் சேர்ந்த திமுகவினுடைய முன்னாள் அமைச்சராக இருந்த என்விஎன் சோமு இறந்துருக்கிறாரு. இராணுவ அமைச்சராக இருந்தார், அவர் இறந்துருக்கிறாரு. அப்புறம் ஆந்திராவை சேர்ந்த பாலயோகின்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. சினிமா நடிகை சௌந்தர்யா பாஜக பிரச்சாரத்துக்கு போகிறப்ப இறந்து போனாங்க.
ஆமா சார்.
நிறையா சொல்லலாம். சமீபத்தில் கூட போன வருஷம் ரா முப்படை தலைவனுடைய ஓய்வு பெற்ற அதிகாரி ஒருத்தர் நம்ம ஊட்டியில் இறந்து போனார். இந்த மாதிரி நிறையா ஃப்ளைட் கிராஷிங் நடக்குது. அப்போ மகாராஷ்டிராவில் நடந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ முதற்கட்ட தகவலாக ஐந்து பேருமே இறந்துட்டாங்க இறந்துட்டாங்க அப்படிங்கிற தகவல் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. இதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது ஒன்றும் தெரியல, விசாரணை நடந்துகிட்ருக்கு. ஒருவேளை கிளைமேட் வெதர் கண்டிஷன் இதாக இருந்துச்சா, இல்லை அந்த லேண்ட் ஆனப்போ எதுவும் இதாச்சான்னு தெரியல. அந்த பிளாக் பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, கருப்பு பெட்டி, அது வந்ததுக்கு பிறகு தான் என்னங்கிறது தெரியும்.
ஆமா.
இன்றைக்கி ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கட்சி தலைவர்களுமே இன்றைக்கி கடுமையான இரங்கலை அவங்களுக்கு தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, ஆறுதலை தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. முதல்ல இந்த ajit pawar யார் அப்படின்னு பார்க்குறப்ப மகாராஷ்டிரா அரசியலில் ஒரு முக்கியமான ஒரு நபர், அறியப்படக்கூடிய நபர், சரத்பவாரனுடைய அண்ணன் மகன். சரத்பவாரோட கூட பிறந்த அண்ணன் மகன் தான் சரத்பவார் தான் இவர் அரசியலுக்கு கூட்டு வர்றாரு கூட்டு வர்றாரு. சரத்பவாருக்கு ஆண் பிள்ளை கிடையாது, பெண் பிள்ளை தான். அவங்க சுப்ரியா சுலேன்னு அவங்க வந்து எம்பியாக இருக்கிறாங்க. இப்போ அதனால் வந்து தன்னுடைய பையன் மாதிரியே அவரை வந்து வளர்க்குறாரு, உருவாக்குறாரு. தொடர்ந்து அரசியலுக்கான அங்கீகாரம் கொடுக்குறாரு. மகாராஷ்டிராவில் அமைச்சராக இருக்கிறாரு. கூட்டுறவுத்துறையில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷம் சேர்மனாக இருக்கார். நீர்ப்பாசனத்துறை அமைச்சராக இருக்கிறாரு. நீர்ப்பாசனத்துறை அமைச்சராக இருக்கப்போ தான் எழுநூறு கோடி ரூபாய் ஊழல் பண்ணதாக அவர் மீது ஒரு வழக்கு இருக்குது, போச்சு.
ஆமா, அது ஒரு விஷயமும் இப்போ போயிட்டு இருக்கு சார்.
அதுக்கு பிறகு அவர்கிட்ட பற்றி நிறையா சொல்லலாம். ரெண்டாவது ஒரு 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 ஸ்ட்ராங்கான பொலிட்டிஷியன். மகாராஷ்டிரா அரசியலை பொறுத்த வரைக்கும் அது ஒரு வித்தியாசமான அரசியல் களம். ஒரு பக்கம் இந்த ரவுடிசம் அந்த மாதிரியான விஷயங்கள் நிறையா இருக்கும். ரெண்டாவது நிறையா பணப்புழக்கங்கள் வள வரக்கூடிய இடம். ஏன்னா இந்தியாவுடைய கேபிட்டல் ஹெட் குவார்ட்டர்ஸ், வர்த்தக தலைநகரம் அப்படிங்கும்போது அங்கே அரசியல் பண்ணுறது ஒரு பெரிய சேலஞ்சு. அங்கே அரசியலை பொறுத்தவரைக்கும் மகாராஷ்டிரா அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ், சிவசேனா இந்த ரெண்டு கட்சி தான் ஒரு காலத்தில் பலமாக இருந்தது. காங்கிரஸ் தான் தொடர்ந்து அங்கே ஆட்சியில் இருந்தது. சிவசேனா இன்றைக்கி இருக்கக்கூடிய உத்தவ் தாக்கரேயோட அப்பா பால் தாக்கரே ஆரம்பித்த ஒரு கட்சி. மராட்டியம் மராட்டியர்களுக்கு அப்படிங்கிற ஒரு கோஷத்தை வச்சு தீவிர மொழிப்பற்றோடு இந்துத்துவ கருத்துக்களோடு ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தான் சிவசேனா. சிவசேனா பாஜகவோட கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகளுக்கு மேலே தோழமையாக இருக்குது. காங்கிரஸில் இப்போ அமைச்சர், முதலமைச்சர், பல்வேறு பதவிகளில் இருந்த சரத்பவார் என்ன பண்ணுறாருன்னா காங்கிரஸ் கட்சியோடு அவருக்கு முரண்பட்டு என்ன பண்ணுறாருன்னா வெளியில் வந்து தேசியவாத காங்கிரஸ் அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார். இப்போ இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா பல காங்கிரஸ் இருக்குது.
ஆமாம் சார்.
இப்போ மம்தா பானர்ஜியை பார்த்தீங்கன்னா அவங்க காங்கிரஸ் இருந்தவங்க தான், அவங்க திரிணாமுல் காங்கிரஸ்.
அவங்க காங்கிரஸ்
பக்கத்தில் மாநிலமாக இருக்கக்கூடிய பாண்டிச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ், அவர் காங்கிரஸில் இருந்தவர் தான். தமிழ்நாட்டில் தமிழ் மாநில காங்கிரஸ், காங்கிரஸில் இருப்பாங்க, பதவிகள் வாங்குவாங்க, அனுபவிப்பாங்க, வேற கட்சி ஆரம்பிச்சு போயிடுவாங்க. ஒரு காலத்தில் காங்கிரஸோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு தேசியவாத காங்கிரஸ்னு ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிறார். இப்போ அந்த இயக்கத்தின் தளபதியாக தன்னுடைய அண்ணன் மகனை அரசியலுக்கு கொண்டு வர்றார் கொண்டு வர்றாரு அந்த பாராமதி தொகுதியில் தொடர்ந்து வெற்றி பெறாரு. பாஜக அங்கே ஒரு வேலையை செய்கிறாங்க. பாஜக கூட்டணியோட தேசிய சிவசேனா கட்சி ஆட்சிக்கு வருது. வந்த பிறகு ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம் மாறி மாறி இருந்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களுக்குள்ள ஒரு சின்ன கருத்து வேறுபாடு ஏற்படுது. அப்போ தேசியவாத காங்கிரஸ்லேருந்து தேசியவாத காங்கிரஸ் அஜித் பவார் அப்படின்னு ஒரு அணியாக செயல்படுறார். அதே போல் அணியாக செயல்படுறார்.
தனியாக ஒரு அணியாக வந்து சார்.
அதாவது என்னன்னா, நான் காங்கிரஸ் பாஜக கூட்டணிக்கு போறாரு, இவரோட ஆதரவோடு ஆட்சி அமைக்கிறாங்க. ஏக்நாத் ஷிண்டே முதலமைச்சர். சிவசேனாவில் இருந்தக்கூடிய மூன்றாம் நான்காம் கட்ட தலைவராக இருக்கக்கூடிய ஏக்நாத் ஷிண்டே என்ன பண்றாரு, சிவசேனா ஏக்நாத் ஷிண்டேன்னு பாருங்க. அதாவது மகாராஷ்டிரா அரசியலை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளுக்குள்ள மிகப்பெரிய வினோதங்கள்லாம் நடந்திருக்கு. அந்த கட்சியில் மூன்றாம் கட்ட நான்காம் கட்ட தலைவராக இருந்த ஏக்நாத் ஷிண்டே கட்சி என்னதுன்னு கிளைம் பண்றாரு. அந்த கட்சி யாருடைய கட்சி? பால் தாக்கரே கட்சிங்கிறது ஊருக்கே தெரியும். சிவசேனா யாருடைய இயக்கங்கிறது தெரியும். தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுறாங்க, அவர் ஓனர் கிடையாது, இவர் தான் அந்த கட்சியினுடைய ஃபவுண்டர் அப்படின்னு இவருக்கு கொடுத்துட்றாங்க. அந்த வில்லம்பு சின்னத்தையும் அந்த கட்சியும் ஏக்நாத் ஷிண்டே கொண்டு வர்றாங்க. சிவசேனா உடைக்கிறாங்க. சிவசேனா உடைச்சு என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு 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 கட்சி ஆரம்பிக்கிறார். சிவசேனா என்ன தான் கிளைம் பண்ணுறாரு. தேர்தல் ஆணையமே அவர் சிவசேனான்னு சொல்லிட்டாங்க. ஏக்நாத் ஷிண்டே சிவசேனா அப்படின்ற மாதிரி அவர் ஒரு அணியாக பண்ணுறாரு. சரத்பவாரிடம் வந்து இவர் என்ன பண்ணுறாரு, இவர் பிரித்து வெளியில் போய் தேசியவாத காங்கிரஸ் அஜித் பவார் அப்படின்னு ஒரு அணி, இவங்கெல்லாம் சேர்ந்து பாஜக கூட்டணியில் பயணம் பண்ணுறாங்க. நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தெட்டு தொகுதி அங்கே இருக்குது. இந்தியா அலையன்ஸ் வந்து பெரிய அளவில் அங்கே வின் பண்ணாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு தொகுதிக்கு மேலே வின் பண்ணாங்க. ஒரு பெரிய ஒரு ஆட்டம் கண்டது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, அடுத்து உடனே இமீடியட்டாக ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே சட்டமன்ற தேர்தல் வருது. சட்டமன்ற தேர்தல் வர்றப்ப பாஜக வந்து இறங்கி வேலை செஞ்சு இப்போ ஆட்சி அதிகாரத்தில் இருக்காங்க. ஏக்நாத் ஷிண்டே வந்து துணை முதலமைச்சராக இருக்கிறாரு. இவர் ஒரு துணை முதலமைச்சராக இருக்கார் மகாராஷ்டிராவில். இப்போ அவர் தான் வந்து இந்த விமான விபத்தில் இறந்துருக்கிறாரு. இதில் என்னென்னா, இப்போ உள்ளாட்சி தேர்தல் நடந்துட்டு இருக்கு. எந்த தாய் கழகத்தோடு முரண்பட்டு வெளியில் போய் நின்று காங்கிரஸோடு அரசியல் பண்ணிட்டு இருந்தாரோ அதே ஜர சரத்பவார் வந்து உள்ளாட்சி தேர்தலில் அவருடைய காங்க அவருடைய தேசியவாத காங்கிரஸும் சரத்பவாருடைய காங்கிரஸும் ஒன்று சேர்ந்து போட்டி போடுறாங்க. இது ஒரு பெரிய அரசியலில் வந்து துணை முதலமைச்சராக இருக்கிறாரு, பாஜக கூட்டணியில் இருக்கிறாரு, உள்ளாட்சி தேர்தலில் மட்டும் தேசியவாத காங்கிரஸோட கூட்டணி போறாரு. இது ஒரு பெரிய முரணாக இருக்குது. நெருங்கிட்டாரு அவர் வந்து தாய் கழகத்தில் போய் இணைய இணைய போறாரு. ஏன்னா சரத்பவாருக்கு உடம்பு முடியல.
சுப்ரியா சுலே, அதாவது சரத்பவாருடைய மகள் தான் தலைமை பொறுப்புக்கு வர்றாங்க. இவருக்கு அண்ணன் பொண்ணு தானே, சித்தப்பா பொண்ணு தானே.
ஆமாம் சார்.
அப்படிங்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு ஒரு காம்ப்ரமைஸ் வந்து இந்த உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு தன்னுடைய கட்சியை வந்து மீண்டும் தாய் கழகத்தில் இணைக்க போகிறார் அஜித் பவார் அப்படின்னு அஜித் பவார் வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்காரு. இப்போ அவர் இறந்து போனது தான் மகாராஷ்டிரா அரசியல் மட்டும் கிடையாது, இந்திய அரசியல்லையே ஒரு அரசியல் அதிர்வலைகளை கிளப்பியிருக்கு. இன்னைக்கு மம்தா பானர்ஜி வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டை ஒன்று தூக்கி போட்டிருக்கிறாங்க.
இல்லை, சந்தேகம் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம்.
ஆமாம், இவருடைய மரணத்தில் சந்தேகம் இருக்குது, அவர் அரசியல் மாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையில் அவர் இறந்திருக்கிறதுங்கிறத உச்சநீதிமன்றம் ஒரு சிறப்பு கவனத்தோடு இதை விசாரிக்கணும், சிறப்பு கவனக்குழுவோட எஸ்ஐடி போட்டு விசாரிக்கணும் அப்படின்னு அவங்க ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இதில் அரசியல் பின்புலம் இருக்கும் அப்படின்னு சந்தேகமாக இருக்குது, இவருடைய மரணத்தில் சந்தேகமாக இருக்குன்னு மம்தா பானர்ஜி ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்காங்க. அதுவும் மேலும் அரசியல் களத்தில் ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. இன்றைக்கி நாடாளுமன்றம் கூட்டத்தோட துவங்கியிருக்கு. நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான எம்பிகள் எல்லாமே இன்றைக்கி கிளம்பி மகாராஷ்டிரா போகக்கூடிய வேலையை பார்க்குற பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து அந்த இயக்கத்தை யார் கையில் எடுக்க எடுக்க போகிறா அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஆட்சிக்கு ஒரு பெரிய பாதிப்பு இருக்காது, அங்கே ஃபுல் மெஜாரிட்டிலாம் இருக்கிறாங்க. மகாராஷ்டிரா கவர்மெண்ட்டுக்கு எதுவும் பாதிப்பு இருக்காது. இவருடைய தலைமையிலான அந்த தேசியவாத காங்கிரஸை யார் இனி அடுத்து ஹேண்டில் பண்ண போகிறாங்கிறது வரக்கூடிய காலங்கள்லாம் தெரியும்.
ஸோ உங்களோட பார்வை என்ன சார்? இந்த விபத்தை வந்து நீங்க எப்படி பார்க்குறீங்க
விசாரணை முடிந்ததுக்கு பிறகு தான் நம்ம ஒரு கிளியர் கட்டாக தெரியும் அரசியல் உள்ளே இருக்கா, ஏதேனும் சதியா அப்படிங்கிறது. நம்ம இப்போ விசாரணை நடந்துட்டு இருக்கப்ப நம்ம சொல்கிறது சரியாக இருக்காது, விசாரணை முடியல. ஆனால் இந்த விமானத்தின் மீது நிறைய சந்தேகங்கள் இப்போ சொல்கிறாங்க. ஏற்கனவே இந்த விமானம் கனடா நாடு தயாரித்த விமானம். இதே விமானம் ரெண்டாயிரத்தி எட்டில் இதே மாதிரி ஒரு சிறு விபத்து ஏற்பட்டிருக்கு. இந்த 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 ரக விமானமே தடை பண்ணப்பட்டாங்க, ப்ரொடக்ஷன் நிப்பாட்டிட்டாங்க. தொடர்ந்து இந்த மாதிரியான விமான விபத்துக்கள் வந்து ஏன் இங்கே நடக்குது? ஒருவேளை தனியார் ஆப்ரேட் பண்ணக்கூடிய அந்த விமான நிறுவனங்களில் போதிய பாதுகாப்பு இல்லையா, போதிய வழிமுறைகள் இல்லையாங்கிற ஒரு கேள்வியும் இப்போ எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அப்போ இந்த மாதிரியான விமான விபத்துகளுக்கு அந்த ஆப்ரேட் பண்ணக்கூடிய ப்ரைவேட் ஜெட்ஸ் ஆப்ரேட் பண்ணக்கூடிய நிறுவனங்களும் காரணமாக இருக்கலாமா, அதனுடைய பாதுகாப்பு குறைபாடுகளா அப்படிங்கிறது விசாரணை வரக்கூடிய காலங்களில் போகும்.
சார்? ஒவ்வொரு விமான விபத்துலையும் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம், ஒரு விமானம் வந்து புறப்படும் போது கண்டிப்பாக ஒரு சோதனை வந்து இருக்கும் இல்லையா? ஸோ அந்த சோதனை வந்து இதுக்கு நடத்தியிருக்க மாட்டாங்களா? ஒருவேளை நடத்தியிருந்தாலும் இதில் தெரிஞ்சிருக்காதா இந்த விப ஏதோ ஒரு விபத்து நடக்க இருக்கும், இல்லை ஏதோ ஒரு கோளாறு இருக்குது அப்படின்றது?
இல்லை, அது வந்து நீங்கள் வந்து இப்போ டேக் ஆஃப் ஆகிறப்ப பண்ணுவாங்க, லேண்ட் ஆகிறப்ப தானே இப்போ பிரச்சனையாக இருக்குது. லேண்ட் ஆகி ரன்வேல போகிறப்ப அது அந்த ரன்வேயுடைய ரூட் மாறி போய் விழுந்திருக்கு. அது எப்படி நடந்துச்சுன்னு தெரியல. ஒருவேளை மேலே போகிறப்ப நடந்திருந்தா கூட இதாக சொல்லலாம், வெதர் சேஞ்சஸாக இருக்குது, கிளைமேட் மாறி இருக்குது அப்படின்னா கூட பரவாயில்ல, கிளியராக தான் இருக்குது நம்ம வீடியோஸ்லாம் பார்க்குறப்ப. இது வேறு ஏதோ லேண்டிங் கியர் வந்து எதுவும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அதான் அப்படி தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேர் அப்படி தான் சொல்கிறாங்க, அந்த ஏர்ஃபோர்ஸு இன்ஜினியர்ஸ்லாம் சொல்கிறாங்கன்னா லேண்டிங் கியர் வந்து சரியாக லேண்ட் ஆகலைன்னா அது வந்து டைரக்ஷன் மாறிடும், அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி என்ன நடந்துச்சுன்னு தெரியல. ஆனால் இந்த விமான இந்த ரக விமானங்களுடைய தயாரிப்பை நிறுத்தப்பட்டுருச்சு. இதே விமானம் சில விபத்துக்களை ஏற்படுத்தியிருக்கு. ரொம்ப பழைய ஓல்டு மாடல் விமானம். ஆனால் அந்த பைலட் வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு வயசு பைலட் தான். அவர் நிறைய எக்ஸ்பீரியன்ஸான ஆள், நிறைய நிறைய நேரம் ட்ராவல் பண்ண ஒரு எக்ஸ்பீரியன்ஸான நபர் தான் அப்படிங்கிறாங்க. இப்போ அவர் த ஒரு சேஃப்டியான ப பர்சனாக தான் இருக்கிறாரு. ஆனால் அந்த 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 நகை சிறுரக விமானங்கள் மீது ஒரு பெரிய சந்தேகம் இருக்குது. அது சரியான பாதுகாப்பு வழிமுறைகளை பின்பற்றிருக்கிறாங்க. இப்போ நிறைய இரநூறுக்கும் மேற்பட்ட இந்தியா முழுவதும் பிரைவேட் ஜெட்ஸ் ஆப்ரேட்டர்ஸ் இருக்கிறாங்கன்றாங்க. அப்போ அவங்கெல்லாம் வந்து இதை போதிய பராமரிப்போட வச்சுருக்கிறாங்களா? இப்போ அரசாங்க விமானமாக இருந்தால், இந்த அரசாங்கத்துடைய ஹெலிகாப்டராக இருந்தால் இதில் நமக்கு ஏதாவது இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ தனியாக இருக்கும்போது அவங்க இஷ்டத்துக்கு இப்போ டூரிஸ்ட் டாக்ஸி எடுத்துகிட்டு போகிறோம். அவங்க வந்து டாக்ஸி பெரும்பாலும் சில லாங்கில் போகிற டாக்ஸி சில இடங்களில் சரியாக மெயின்டைன் பண்ணாமல் வச்சுருப்பாங்க, சத்தம் வரும், அப்படி மாதிரி நடக்கும் இல்லையா? அது மாதிரி இது மாதிரி இரநூறுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் வந்து இதை சரியாக போதுமான அளவுக்கு பாதுகாக்கிறாங்களா, மெயின்டைன் பண்ணுறாங்களா, பராமரிக்கிறாங்களா, அதில் அதனுடைய பாதுகாப்பு தன்மையை அரசாங்கம் உறுதிப்படுத்தணுங்கிற ஒரு கொஸ்டின் இப்போ எழு எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி தனியார் விமான ஆப்ரேட்டர்ஸ்குடைய பாதுகாப்பை வந்து நீங்கள் உறுதிப்படுத்தணுங்கிற அந்த பாயிண்ட் ஆஃப் வியூலையும் இப்போ வந்து கொஸ்டின்ஸ் போயிட்டு இருக்கு. இப்போ
சரி, இப்போ இந்த விமானம் வந்து லேண்டிங் ஆகிறப்ப தான் வந்து இந்த விபத்து நடந்திருக்கு. லேண்டிங் ஆன உடனே வந்து விமானம் வந்து எரிய ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எரிய ஆரம்பிச்ச டைம்லேயே வந்து அவங்கள காப்பாத்திருக்கலாம். ஏன்னா வந்து நான்கு முறை வந்து வெடிச்சிருச்சு அப்படின்னு ஒரு விஷயமும் சொல்றாங்க.
இல்லை, ஃபயர் ஆச்சுன்னா எப்படி பண்ண முடியும்? அதை வந்து மேலேருந்து இறங்கி லேண்டில் ரன்வேல போய் ஒரு ஒரு இடத்துல ஏதாவது மோதி அது வந்து விபத்தாயிருக்கு. உடனே விபத்தானவுடனே ஃபயர் வந்துருச்சு. இப்போ அந்த நேரங்களில் ஃபயர் இன்ஜினோ மற்ற இடமோ உடனே வரணும்ல, வந்து அணைச்சி அதை காப்பாற்றுறதுக்கு இதாயிரும். அதாவது அதனால தான் விமான விபத்தில் தவற காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம மும்பையில் பார்த்தோம் சமீபத்தில், அந்த ஒருத்தர் மட்டும் அத்தனை பேருமே இறந்து போனாங்க, ஒருத்தர் மட்டும் அது அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பி வந்தார். அந்த மாதிரி ரேராக தான் விமான விபத்தில் வந்து தப்பிச்சு வர்றது ஆச்சரியமான விஷயமா இருக்குது. நம்மளுடைய இந்த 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 ஒரு வருஷத்துக்குள்ளே ரெண்டாவது விமான விபத்தாக இருக்குது.
ம்.
இந்த போன மும்பையில் நடந்த ஒரு இது, அடுத்து இதுவும் பார்க்குறப்ப ரெண்டாவது விமான விபத்தாக இருக்குது. இது வந்து ஒன்றும் பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும்.
ஓ, ajit pawar அவர்கள் அவருடைய சொந்த தொகுதியில தான் வந்து அவர் வந்து இறந்திருக்காரு. அது ஒரு பெரிய ஒரு விஷயமாவும் இப்ப வந்து போயிட்டு இருக்கு.
இல்லை, ஏழு முறை அதே தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார். இப்பயும் அந்த தொகுதியில் அவர் தான் எம்எல்ஏ. அப்படிங்கும்போது அவர் அவர் பிறந்த தொகுதியில் அவரே அந்த இடத்துலயே அவர் இறந்துருக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த ajit pawar மீது நிறைய விமர்சனங்களும் இருக்குது. அந்த அவர் வந்து நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் இருக்கப்ப இரநூறு கோடி ரூபா அவர் வந்து ஊழல் பண்ணிட்டாரு அப்படின்னு பிரதமரே வந்து பேசுகிறார். பிரதமரே வந்து இரநூறு கோடி ரூபா ஊழல் பண்ணியிருக்கிறாருன்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்ல ajit pawar வந்து அந்த கட்சிக்கு போயிடுறாரு, கூட்டணிக்கு போயிடுறாரு. அப்புறம் அது அந்த கேஸ் அப்படியே சைலண்டாக போயிடுச்சு. அது வாஷிங் மிஷின் அரசியல் பண்ணுறாங்க பாஜகன்னு ஒரு குற்றச்சாட்டு வைப்பாங்க. அது இவர் இவரால் தான் வந்துச்சு. இவரால தான் அந்த வாஷிங் மிஷின் அரசியல்னு பேசப்பட்டது. யாராவது ஒருத்தவங்க அழுக்கா போனால் பாஜகக்குள்ளே சேர்ந்தா அவங்க புனிதமாயிருவாங்க, அதனால வாஷிங் மிஷின் அரசான் வாஷிங் மிஷினில் பாஜக வாஷிங் மிஷினில் போனால் அவங்க இதாயிருவாங்கன்றத அந்த பேரை உருவாக்குனதே இவர் தான். பிரதமரே குற்றச்சாட்டு சொல்லி கிட்டத்தட்ட ரெண்டு நாளுக்குள்ளே அவர் அந்த கட்சிக்கு போயிட்டார். அப்போ அங்கேயும் இங்கேயும் போனவர், பவர் கையிலே இருக்கணும்னு நினைக்கிறவர், இப்போ கொஞ்சம் இறங்கி வந்து தன்னுடைய சித்தப்பாட்டையே போய் ஜாயின் பண்ணிடணும் த அது அப்படிங்கிற நிலைமையில தான் இறந்துருக்குறாங்க அப்படின்னா இன்றைக்கி மம்தா பானர்ஜி அதை தான் சொல்கிறாங்க. அவங்க அவர் வந்து மனம் மாறி தாய் கழகத்தில் இணைய போகிறாரு அப்படின்னு செய்தி வர்றப்ப அவர் இறந்துருக்கிறாருங்கும் போது சந்தேகம் இருக்குது, இதை விசாரணை வேணும், உச்சநீதிமன்றத்தினுடைய கண்காணிப்பில் விசாரணை வேணும், எஸ்ஐடி கொடுங்க அப்படின்னு திருப்பி ஆரம்பிச்சிருக்காங்க.
இப்போ இந்த ஒரு விபத்து வந்து கண்டிப்பா முன்னெடுத்து அதற்கான விசாரணை வந்து ப்ராப்பரா நடக்குமா?
நடக்கும். ஏன்னா இறந்து போனவர் வந்து ஒரு ஒரு மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சர், ஒரு முக்கியமான பொலிட்டீஷியனு, அதை பற்றி அறியப்பட்டவர். அப்படிங்கும்போது ஒரு குற்ற எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அப்படிங்கும்போது ஒரு கொஞ்சம் தீவிர கண்காணிப்போடு தான் விசாரணை நடக்கும்.
இப்போ நீங்களும் சொன்னீங்க, நிறைய செய்திகளும் வந்து வந்து கிட்டத்தட்ட அவர் வந்து நிறைய ஊழல் வந்து பண்ணியிருக்காரு, பல சொத்துக்கள் வந்து சேர்த்து வச்சிருக்காங்க அப்படின்னு. இப்போ இவர் போனதுக்கு அப்புறம் இவருக்கு அடுத்து யார் அந்த சொத்துக்களை வந்து ஹேண்டில் பண்ணுவாங்கன்ற ஒரு கேள்வி.
இல்லை, அவங்க குடும்பத்தில் பொண்ணு பையன் ஒருத்தவங்க இருக்காங்க போல், அவங்கெல்லாம் பண்ணுவாங்க. இந்த அரசியல் ரீதியாக சொத்து எல்லாம் நல்லா பார்த்துக்கலாம். அரசியல் ரீதியாக இப்போ அந்த இயக்கத்தை யார் அடுத்து வழிநடத்த போகிறாங்க? இப்போ திரிணாமுல் இது தேசியவாத காங்கிரஸ் அஜித் பவார்னு ஒரு அணி இருக்குது. அவங்க இன்னைக்கு ஆட்சியில் இருக்காங்க, கூட்டணியில் இருக்கிறாங்க, டெப்டி சிஎம்மாக இருக்கிறாரு, அதுக்கு சில எம்பிஸ் இருக்காங்க, நாலஞ்சு எம்பிஸ் இருக்கிறாங்க. இப்போ இவங்கெல்லாம் யார் தலைமை ஏற்றுட்டு போகிறாங்க? மீண்டும் தேசியவாத காங்கிரஸோடு சேர்ந்தாங்கன்னா தேசியவாத காங்கிரஸுக்கு கூடுதல் பலமாயிரும். சட்டமன்றத்திலையும் நாடாளுமன்றத்திலையும் என்சிபிக்கு கூடுதல் பலம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த முடிவை யார் எடுக்க போகிறாங்க? ஆல்ரெடி அந்த முடிவை எடுக்கிறதுக்கு தான் தயாராக இருந்தார். இந்த உள்ளாட்சி தேர்தல் மகாராஷ்டிராவில் முடிஞ்ச பிறகு நேரடியாக அவர் தாய் கழகத்திலே கட்சியை கலைச்சிட்டு அங்கே போய் சேர்ந்துடலாங்கிற மாதிரி தான் இருந்தார். பட் அதுக்குள்ளேயும் இந்த மாதிரி நடந்திருக்கு. மகாராஷ்டிரா அரசியலில் கடந்த காலமாக பரபரப்பான சம்பவங்கள், ஒரு கட்சியை உடைக்கிறது, ஒரு கட்சியிலிருந்து பிரிஞ்சு போய் இன்னொரு கட்சி வைக்கிறது, அந்த கட்சியை மா மாறி வர்றது அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை மாறி மாறி இருந்த நேரத்தில் இவர் திருப்பி போகிற நேரத்திலாம் இந்த மாதிரியான சூழ்நிலை நடந்திருக்கு.
ஸோ நீங்க எப்படி சார் பாக்குறீங்க, இப்படி எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, அரசியல் ரீதியாக இதுவும் காரணங்கள் இருக்குமாங்கிறது எனக்கு தெரியலை. விசாரணை நடந்துட்டு இருக்கப்ப நம்ம என்ன கெஸ் பண்ணவே முடியாது. அது அதனால் வந்து அரசியல் ரீதியாக ஒரு மாற்றம் மகாராஷ்டிராக்குள்ளே வரப்போகுது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இந்த விபா விபத்து வந்து விபத்தா இல்லை சதியா அப்படிங்கிறது விசாரணைக்கெல்லாம் தெரியும். அரசியல் ரீதியாக பொலிட்டிக்கலாக ஒரு சேஞ்சஸ் வரப்போகுது. ஏன்னா அவர் கையில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ எம்பிஸ் வந்து கண்டிப்பாக சரத்பவார் பக்கம் போவாங்க. சரத்பவார் பார்த்த பக்கம் போனால் சரத் சரத்பவாரை பொறுத்த வரைக்கும் இந்தியா அலையன்ஸில் இருக்கார், ஸ்ட்ராங்காக இருக்கார். சரத்பவாருடைய பொண்ணு சுப்ரியா சுலே அவங்க நாடாளுமன்றத்தில் கடுமையாக பாஜகவை விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க சைட்லேருந்து கூட சில எம்பிஎல்ஸ் வர்றப்ப அவங்களுக்கு சப்போர்ட்டாக தானே இருக்கும். இப்போ அரசியல் ரீதியாக பாஜகவுக்கு ஒரு சிறு சர்க்கிள் தான் அது.
ஸோ இதுக்கு அடுத்தடுத்து இந்த விபத்தை குறித்து விசாரணை நடக்கும்போது என்னென்ன விஷயங்கள் வரப்போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம் சார். நிறைய விஷயங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.